PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் முன்னாள் பிரதமர்ல இருந்து இன்னாள் பிரதமருக்கு நம்பிக்கை உரியவர், மூத்த பத்திரிகையாளர் நம்ம டெல்லி திரு ராஜகோபால் அவர்கள். நான் நமஸ்காரம்.
நமஸ்காரம், நமஸ்காரம். ரொம்ப நன்றி தங்களுடைய அறிமுகத்திற்கு. நல்ல வார்த்தைகள் சொன்னீர்கள். கண்டிப்பாக நான் குறைந்தது ஐந்தாறு முதல் பிரதமர்களுடன் நெருங்கி பழகி அயல் நாடுகளுக்கும் சென்றிருக்கிறேன். தங்களுடைய முன்னுரைக்கு நன்றி. தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன். இன்று பரபரப்பான இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் ரெட் ஃபோர்ட் பிளாஸ்டில் மரணமடைந்த துயரமத்திற்கு குடும்பத்திற்கு அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு நிமிடம் மனம் மௌனம் செலுத்தி இன்று நாம் ஸ்லோகம் சொல்லாமல் நேரடியாக விவாதத்திற்கு போகலாம். ஒரு நிமிடம் மௌனம். தாங்கள் ஆரம்பிக்கலாம்.
நீங்க சொல்ற மாதிரியே ஒரு துயரமான சம்பவம் நடைபெற்றிருக்கு செங்கோட்டையில. அத வந்து இப்ப என்ஐஏ தான் விசாரிக்க போறாங்க. யுஏபிஏ சட்டத்துக்கு கீழே அந்த வழக்கும் பதியப்பட்டிருக்கு. ஆஹ் இது தீவிரவாத சதி திட்டம் தானா? ஏன்னா பிரதமர் அவர்கள் பூட்டான்ல இருந்தே சொல்லியிருக்காரு, இன்றைக்கு மாலை வந்து ஒரு சிசிஎஸ் மீட்டிங்கும் வைக்க போறாங்க. எந்த மாதிரி விசாரணை போக்குல இப்ப இது இருக்கு? ஆபரேஷன் சிந்தூர் மீண்டும் தொடங்க வாய்ப்பு இருக்கா?
PGurus Tamil நேயர்களுக்கு ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும் என்றால், ஸ்பெஷல் ஸ்டோரி கொடுக்க வேண்டும் என்றால், கார்த்திக் மூலமாக நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் கண்டிப்பாக உளவுத்துறைகள் மூலமாக நான்கு மாநிலங்களில் ரெய்டு நடந்து கொண்டிருக்கின்றன. என்ஐஏ ரெய்டு. இது டெரர் ஆக்ட் என்று முடித்து விட்டார்கள். டெரரிசம் என்று அவர் ஒரு பர்டிகுலர் இடத்துல வைக்கலையே தவிர, அந்த உமர் பைக்ங்கிறவர், அது நபிங்கிறவர், அவருக்கு புரிதல் இல்லாம போயிடுச்சு, பயந்துட்டார். ஏன்னா அன்னைக்கு காலையில கார்த்திக், ஜம்மு காஷ்மீருடைய போலீஸ் வந்து அக்டோபர் பதினேழாம் தேதி ஒரு போஸ்டர் பார்த்தாங்க. அங்க புல்வாமாங்கிற இடத்துல ஐநூறு அறுநூறு இடத்துல ஒட்டி இருந்தது அந்த போஸ்டர். பதிலுக்கு பதில் வாங்குவோம், ஆபரேஷன் சிந்தூருக்கு இந்தியாவை எச்சரிக்கையாக இரு, கூடிய விரைவில் பாம் பிளாஸ்ட் நடக்கப்படும் எல்லாம். அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்க இருந்து பிரிண்ட் பண்ணாங்கன்னு ஜம்மு காஷ்மீர் போலீஸ் அது வந்து டெல்லியில இருந்து பிரிண்ட் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுது. யார் எடுத்துன்னு போனாங்கன்னு கண்டுபிடிச்சாங்க. அந்த போஸ்டர் ஒட்டினதை பார்த்தது யார் யார் ஒட்டினா அவங்க மூலமா பார்த்துட்டு யார் இதை மெயினா ஒட்ட வச்சாங்களோ அவனையும் பார்த்துட்டான். அந்த பார்த்தா அவங்க ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், அவனை அரெஸ்ட் பண்ணாங்க. என்னைக்கு? அக்டோபர் பதினெட்டு. ஆனா நவம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஹரியானா போலீஸுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. இந்த பர்டிகுலர் இடத்துல இந்த ஒரு பத்து பேர் தங்கியிருக்காங்க, இந்த யூனிவர்சிட்டி அல் ஃபலாங்கிற ஒரு யூனிவர்சிட்டி உள்ள. அதை அவன் திறந்து பார்த்தாங்கன்னா அவங்க பத்து பதினஞ்சு பேர் உட்காந்துருக்காங்க, எல்லாம் இந்த போஸ்டரோட இருந்திருக்காங்க.
அந்த கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோனுடைய operation anti terror squad of Haryana பார்த்தபோது உத்தரப்பிரதேசத்துல ஒரு பெண் டாக்டர் இருந்த எம்பிபிஎஸ், அவர் டாக்டர், எம்பிபிஎஸ் கைனகாலஜிஸ்ட், நல்ல டாப்பர், நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியிருக்காங்க. அந்த அம்மா நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல பணக்கார குடும்பத்துல வராங்க. அவங்கள போய் டர்க்கிக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க பத்து பேர் டர்க்கிக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஐஎஸ்ஐஎஸ் ஆபரேஷன், ஜெய்ஷே முகமதுனுடைய ஆபரேஷன், இதெல்லாம் நவம் மே ஏழாம் தேதி ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இவங்கெல்லாம் ரேடிகலைஸ் பண்ணியிருக்காங்க. புதிய செய்தி என்ன என்று கேட்டால், நவம்பர் மாதம் பத்தாம் தேதி மாலை ஆறு பத்து மணிக்கு ஒரு ட்வீட் போட்டது ஜம்மு காஷ்மீர் போலீஸ். அந்த Twitter Jammu Kashmir police Twitter handle நீங்க யாராவது பார்த்தா கூட தெரியும். Umar Nabi, you can't run away, you can't escape from us அப்படின்னு அவனை பத்தி ஒரு டீட்டெயில் போட்டு விட்டாங்க. அதை படிச்சார் அந்த உமர் நபி. டெல்லியில அந்த ரெட் ஃபோர்ட் இருக்க பார்த்த உடனே பார்த்தாரு. இங்க ஃபரிதாபாத்துக்கும் அந்த ரெட் ஃபோர்ட்டுக்கும் ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இவர் அங்க போய் பண்ண முடியல. இவர் நினைக்கிறார் யாரை பார்த்தாலும் ஜம்மு காஷ்மீர் போலீஸ்காரர் இருக்கானான்னு நினைச்சாங்க. இவர் வந்து மயூர் விஹாருங்கிற இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கார் காலையில எட்டரை மணிக்கு. என்னைக்கு? பத்தாம் தேதி காலையில எட்டரை மணிக்கு மூணு பேரோட, மூணு பேரும் எம்பிபிஎஸ் டாக்டர், அந்த அல்ஃபலாங்கிற யூனிவர்சிட்டியில படிச்சவங்க. அவங்க டெல்லியை சுற்றி இருக்காங்க. அஞ்சரை மணிக்கு விட்டுட்டு மூணு மணி நேரம், மூன்றரை மணிக்கு அந்த காரை பார்க் பண்ணிட்டு மூணு மணி நேரம் கார்ல உட்காந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜம்மா மஸ்ஜித்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ரெண்டு பேர் கிளரிக்கோட பேசிட்டு போன்ல எல்லாம் பேசிட்டு வந்துருக்காங்க. அந்த போனெல்லாம் ட்ரேஸ் பண்ணிட்டாங்க டெல்லி போலீஸ், ஹரியானா போலீஸ் எல்லாம். அப்போ அவர் என்ன பண்ணிட்டார், அந்த ஊமர் நபிங்கிறவர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து அந்த கார் எடுத்துட்டார். அங்கேருந்து ரெட் ஃபோர்ட் கார் பார்க்கிங் எடுத்துட்டு டுவர்ட்ஸ் தரியாகஞ்சுங்கிற இடத்துக்கு போயிருந்தது. ரெட் ஃபோர்ட்ல இருந்து தரியாகஞ்ச் போய் லெஃப்ட்ல போயிட்டு போனோம். அந்த இடத்துல ரொம்ப டிராபிக் இருக்கும். அங்க என்ன பண்ணாரு, இவருக்கு அவ உடம்புல ஒரு விதமான ஒரு அடிப்படி ஒண்ணுமே கிடையாது. அதை தவிர அந்த பவுடர் இருந்தது பாருங்க, அதோட கனெக்ட் பண்றதுக்கு கனெக்டிங் ஒயர் கிடையாது. அது எப்படி எரிஞ்சதுன்னு கேட்டீங்கன்னா, அவன் பீடி சிகரெட் பிடிச்சிருக்காங்க, அது சிகரெட்ல எரிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் அது terror plot before it was detonate பண்றதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டாங்க. அவர் அவரே தற்கொலை பண்ணிட்டாரா, இல்ல அந்த சிகரெட் பிடிச்சதுனால அந்த என்ன அந்த நைட்ரஜனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் வந்தா, யாராலும் ஒண்ணு கண்டுபிடிக்கல. இன்னைக்கு அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணத்தை தெரிஞ்சது பன்னெண்டாம் தேதி Wednesday, things are not that குட்னு. இது பண்ணிட்டு இருக்கிறது அந்த பெண் டாக்டரோட பிடிச்சிட்டாங்க, ஷஹிதா ஃபல்மா அப் அபுத்வி என்னவோ ஒரு பேர் இருக்கு. அவங்க லக்னோல இருக்காங்க. அந்த லக்னோ பிடிச்சா அந்த அங்க உன்னாவுக்கு போயிருக்காங்க. ஆக மொத்தம் மொத்தம் இருபத்தி மூணு பேர் இந்த மாடியூல்ல இருந்திருக்காங்க கார்த்திக். இது ஒரு புது தகவலை நான் PGurus Tamil நேயர்களுக்கு கார்த்திக் மூலமாக சொல்லுகிறேன். அந்த இருபத்தி மூணு பேர்ல நாலு பேர் ஹைதராபாத்தை சேர்ந்தவங்க.
அந்த ஹைதராபாத் சேர்ந்தவங்க வந்து கோயம்புத்தூரோட கனெக்ஷன் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் எங்கெங்கெல்லாம் போய் இவங்கெல்லாம் ஒரு ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அந்த அந்த ஒரு கெமிக்கல் பவுடரை வச்சிருக்காங்க. அது வந்து பத்தாயிரம் பேர் கில் பண்ண முடியும் அட் அ டைம். அதை கோயம்புத்தூருக்கும் திரு தெலுங்கானாக்கெல்லாம் எடுத்துன்னு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீர் போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. இது ஒரு பேனிக்ல தான் அவர் செத்து போயிருக்காரு தவிர அவரா ஒரு சூசைட் பண்ணிட்டதாகவோ இது டெரர் ஆக்ட் அன்னைக்கு அங்க பண்ணணும்னோ கிடையாது. பட் our aim is டர்க்கிக்கு போயிட்டு வந்திருக்காங்க, துருக்கிக்கு. அதுல அவரோட மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க, இன்டாக்சிகேஷன் பண்ணி பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாபெரும் விபத்தை தர வேண்டும் இந்தியாவிற்கு, ஆபரேஷன் சிந்தூருக்கு பதிலடியாக என்று பிளான் பண்ணார். இது நடுவுல கார்த்திக் பத்து நாளைக்கு முன்னாடி டெல்லி ஏர்போர்ட் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஏர்போர்ட்ல இந்த டெக்னிக்கல் இதெல்லாம் கிளிச் வந்து விமானங்கள் பறக்க முடியல, தரை இறக்க முடியல. நான்கு மணி நேரத்திற்கு அவதிப்பட்டார்கள். அங்க ஒரு டெக்னிக்கல் கிளிச் வந்துருச்சு, அதுல சாஃப்ட்வேர்ல ஏதோ வந்துருச்சு. அதை செய்ததும் பாகிஸ்தான்காரங்க இப்ப ப்ரூவ் ஆயிருக்கிறது. அஜித் தோவல் ஆர்டர் பண்ணிருக்காரு என்கொயரிக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எவன் அதை பண்ணாங்கிறதுக்கு. அது இன்னைக்கு விழாவாரியா டைம்ஸ் ஆஃப் இந்தியா டெல்லி எடிஷன்லையும் ஆஜ் தக் என்டிடிவி போன்ற தொலைக்காட்சிகளிலும் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்காங்க. அதனுடைய சாராம்சத்தை தான் பி குரு நேயர்களை சொல்றேன். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில மொத்தம் நாலு ரன்வே இருக்குது. நாலு ரன்வேல ஏபிசிடி, அந்த நாலு ரன்வேக்கு ஒரு டெக்னிக்கல் பேர் கொடுத்துருக்காங்க. V T four landing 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 eight hundred three hundred four hundred சொல்லுவாங்க. அந்த பைலட்டுக்கு அந்த ஏடிசின்னு ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. இந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல்ல இருந்து வாகனத்தில் இருக்கிற இறங்குற விமானத்துக்கு கம்யூனிகேஷன் இருக்கு பாருங்க, அது வந்து கூப்பப் ஆயிடுச்சு, டெக்னிக்கல் கிளிச்சில் கராப் ஆயிடுச்சு, இது கெட்டு போச்சு. அதுக்கு ஜிபிஎஸ் பேர், குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம். அப்போ எட்டு மணி மட்டும் அது சரியாக்க பண்ணல அவங்களால. அந்த என்ன பண்ணாங்க, யாரு எது பண்ணாங்கன்னு தெரிய முடியல, கண்டுபிடிக்க முடியல அவங்களால. எட்டு மணி தான் சரியாச்சு. மூன்றரைல இருந்து எட்டரை மணி மட்டும் டவுன் ஆயிடுத்த சிஸ்டமே. குறைஞ்சது நானூத்தி ஐம்பது ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகல, இறங்கல. பாம்பே, டெல்லி, கல்கட்டா, சென்னை எல்லாத்துக்கும் ஃபாரின் ஏர்கிராஃப்டும் இருந்து போச்சு. எல்லாம் மேனுவலா பண்ணியிருந்தாங்க. அப்போ இதுதான் உங்களுக்கு முக்கியமான விஷயம். பி குரு தமிழ் நேயர்களுக்கு சொல்லணும். ஏழரை மணிக்கு பிரைம் மினிஸ்டர் லேண்ட் ஆக வேண்டியது அது பிளேன். அவர் பீகார்ல இருந்து வந்துட்டு இருக்காரு, எலெக்ஷன் முடிச்சிட்டு இறங்க முடியல. அவங்க வந்து கேர்ஃபுல் ஆயிட்டாங்க. அதுக்குள்ளே எஸ்பிஜி சொல்லிட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் பிளேன் வந்து லக்னோக்கு போக வேண்டியதா இருந்தது. ஆனா அதுக்குள்ளேயும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் பிளேனை don't land in Delhi, அருகாமை இருக்கக்கூடிய கான்பூர், அமிர்த்சர், இந்த பக்கம் இருக்கிறது எல்லாத்துக்கும் ஜெய்ப்பூர், அதுக்கெல்லாம் அலர்ட் பண்ணிட்டாங்க. இங்க எந்த சமயம் என்ன லேண்ட் ஆக முடியும்னுட்டு. அவ்வளோ பெரிய இது. இது வந்து பிரதமரை சொல்ல சதியா, கொல்ல சதியா, அல்லது அந்த ரெண்டு ஏர்கிராஃப்ட் லேண்ட் ஆகும்போது ஒரு டேக் ஆஃப் ஆச்சு, ரெண்டு இடிச்சுன்னு ஒரு அஞ்சு ஐநூறு அறுநூறு எழுநூறு சாகடிக்கிறதுக்கான ஒரு சதியா, அந்த வேர்ல்ட் ட்ரேட் சென்டரில் நடந்தது பாருங்க நைன் லெவன், அந்த மாதிரி பண்றதுக்கு சதியா, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க போலீஸ்ல, உளவுத்துறையில. ஆக மொத்தம் ஆல் இந்தியா மெடிக்கல் இன்ஸ்டியூட் மூணாவது சொல்றேன் உங்களுக்கு. ஆல் இந்தியா மெடிக்கல் இன்ஸ்டியூட் டெல்லியில இருக்குது, அன்சாரி நகர்னு பெரிய இடம், எழுபதாயிரம் பேஷண்ட்டு, மொத்தம் ரெண்டாயிரம் டாக்டர்ஸ், ஆப்ரேஷன் தியேட்டர்ஸ் ஒரு நாற்பது ஐம்பது இருக்கு. அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் அது, வேர்ல்டுலேயே பெரிய ஹாஸ்பிட்டல் சவுத் ஏஷியாவில். அங்கே எழுபதாயிரம் பேருடைய இது இருக்கு பாருங்க, டிடிஎஸ் கம்ப்யூட்டர் இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஹேக் பண்ணிட்டாங்க சைனா பாகிஸ்தான்ல இருந்து. டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப தகராறு ஆயிடுச்சு. இப்போ ராஜகோபால் பேர் போட்டா கார்த்திக்னு வரும், கார்த்திக்னு பேர் போட்டா சரோஜான்னு போகும், இந்த முகம்மில்னு போகும், இது கிறிஸ்டியன் பேர் ஏதாவது ஒன்று வந்துட்டு இருக்கு, அது மிக்ஸ் ஆயிடுச்சு. ஆக மொத்தம் airport technical glitch, All India Medical Institute, Red Fort, இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா போஸ்ட் செந்தூர் ஆபரேஷன் செந்தூர்ல இந்தியாவில் குழப்பத்தை உண்டாக்க வேண்டியது. அதை தவிர புட்டின் அவர்கள் ரஷ்யாவில் அவர் சொல்லியிருக்காரு, நரேந்திர மோடி கிட்ட சைனா, அதனால தான் தனி கார்ல உட்காந்து பேசினாங்க, தனியா கூட போகல, அவர் தனியா விடல. அப்ப சொல்லியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்துட்ட அப்புறம் பேசியிருக்காருங்க. அவர் பேசினது யாருக்குமே ஒன்றும் புரியல, எல்லாரும் பிரைம் மினிஸ்டர் வாழ்கன்னு கை தட்டினாங்க. பிரைம் மினிஸ்டர் சொன்னாரு, எதுக்கு கை தட்டுறீங்க, நான் இங்க வந்ததுக்கா இல்லை நீங்க நான் என்ன உங்க எதுக்கு நான் நிக்கிறதுக்கா அப்படின்னு இன்டைரக்டா சொல்லிட்டார். மற்ற நாள் ஆர்கனைசருங்கிற ஒரு பேப்பர்ல ஸ்டோரி வந்துடுச்சு, பிரைம் மினிஸ்டர் ஒரு சிஏஏ பங்களாதேஷ்கார வந்து சைனால கொலை பண்ண இருந்தான் அப்படின்னு. ஆக மொத்தம் குறி வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பிரதமரா, இந்திய குடிமகன்களா, பத்தாயிரம் பேரா, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுதான் சுருக்கமான செய்தி கார்த்திக். பன்னிரெண்டு நிமிஷம் இதை பத்தி பேசிட்டோம். அடுத்த வீடியோல இன்னும் சொல்றோம். வேற ஏதாவது கேள்வி கேளுங்க, அரசியல் ரீதியாக நான் பதில் சொல்றேன்.
இப்ப தமிழகத்தை பத்தி இந்த சார் எக்ஸசைஸ வந்து எதிர்த்து அவங்க கூட்டணி கட்சிகள், புள்ளி வைத்த கூட்டணி கட்சிகள்லாம் இங்க வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த எக்ஸசைஸ் வந்து சுமூகமா போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த பீகார்ல நடந்த மாதிரி இங்கேயும் பல பேரோட பெயர்கள் நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இதை எதிர்கட்சிகள் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? உச்ச நீதிமன்றம் அந்த வழக்குல என்ன மாதிரியான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு?
உச்ச நீதிமன்றம் வந்து நேற்று கேஸை விசாரிச்சாங்க. கபில் சிபல் தான் அப்பீர் ஆனாரு, ஸ்டே கொடுக்கலையே. ஏன்னா அது ஆன்கோயிங் ப்ராசஸ் ஆச்சு. எலெக்ஷன் கமிஷன் வந்து கள்ள வாக்குகளை எடுக்க வேண்டும் என்று ஒரு புனிதமான நோக்கத்தில் செய்தால் அதற்கு எப்படி தடை கொடுப்பாங்க?
பன்னெண்டு பதினஞ்சு நாள்ல எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ளேயும் வந்து ஒரு இந்த மாசம் கடைசியில் ஆயிடும். அவன் எலெக்ஷன் கமிஷன் பதில் சொன்னாங்கன்னா அதை சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொள்ளுமா, அதுல ஏதாவது மாறுதல் செய்வாளா என்பது சுப்ரீம் கோர்ட், அதை நம்ம ஸ்பெகுலேட் பண்ண முடியாது. எது இருப்பினும் இது வந்து ஒரு ஒரு சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டதுனால தடை வந்துடும் நம்பிஞ்சிருந்தாங்க திமுக. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய இடி. அது தவிர நான் நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பேச்சை கேட்டேன். நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூருக்கு வந்திருந்தாங்க, அவருடைய பேச்சை கேட்டேன் தொலைக்காட்சியில். முதலமைச்சர் நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கார். முதலமைச்சர் என்னுடன் நான், உன்னுடன் நீ, உலகமே வா, எழுந்து போ, உக்காந்துக்கோ, ஓர் அணியில் வா, திரண்டு வா, இருநூறு இருநூறு நாம் ஜெயிப்போம் என்னெல்லாம் சொல்றாரு. ஒரு இருபது முப்பது திட்டம் வச்சிருக்காரு. யார் அவருக்கே புரியல சில டெத்தங்க வந்து. உன்னிடம் நான், உங்களில் ஒருவன், இந்த மாதிரி நிறைய அது welcome பண்ண வேண்டியது. சமூக சமூக சீர்திருத்தத்துக்கு சமூக நீதி கொடுப்பது திராவிட மாடல் அரசு, யாரும் இல்லைங்களே. ஆனா அவர் ஒரு பேச்சு பேசியிருக்காரு நியூயார்க்ல, மத்மானிங்கிற ஒருத்தர் முஸ்லீம் ஜெயிச்சுட்டாரு, அவர் இனாமா எல்லாருக்கும் கொடுத்தாரு, அதனால்தான் ஜெயிச்சார், அந்த திராவிட மாடல் அமெரிக்காவிற்கு சென்று விட்டதுன்னு பெருமைப்பட்டது. நானும் கை தட்டினேன் கூட, அது கேட்டவன் நல்ல பெருசா பண்ணிட்டாங்களேன்னு. ஆனா அதுல ஒண்ணுன்னு பி குரு நேயர்களுக்கு ஒண்ணுன்னு சொல்லணும் என்னன்னா, அமெரிக்கா முழுக்க இருக்கக்கூடிய ஆர்மி பன்னெண்டு பதிமூணு லட்சம் பேருக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய மகன் அங்க ஒரு சாராய தொழிற்சாலை ஒயின் ரிஃபைனரி வச்சிருக்க, ஒயின் கம்பெனி. அந்த ஒயின் கம்பெனி மூலமா தான் அமெரிக்க ராணுவத்துக்கு சப்ளை பண்றாங்க. அது ஒரு ஊழல் வந்துருச்சு. அது அமெரிக்கா பத்திரிகை எல்லாம் வந்திருக்குது. அது ஸ்ரீ ஐயர் கூட இங்கிலீஷ்ல ஒண்ணு பண்ண போறாரு அதை பத்தி. ரோஸ்ட் அண்ட் டோஸ்ட்ன்ட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியால சித்தானந்த ராது காட்டாங்க எழுதிட்டார் ஸ்டோரி, பெரிய ஸ்டோரி. ஆக மொத்தம் அமெரிக்கால அமெரிக்கன் அதிபர் மகன் அமெரிக்க இராணுவத்திற்கு ஒயின் விஸ்கி பிராந்தி சப்ளை பண்ணுவது திராவிட மாடலா? எப்படி டி ஆர் பாலு மற்றும் ஒன்பது பேர் ஜெகத் ரக்ஷகன் போன டிஸ்டிலரி ஃபேக்டரி வச்சு டாஸ்மார்க் வாங்குதுங்க, அது திராவிட மாடலா? அதனால ஸ்டாலின் கிட்ட என்ன கத்துண்டாரா ட்ரம்ப்? கேட்பாங்கல்ல, எங்க நீங்க எவ்வளவு பேசினீங்கன்னா இப்ப அடுத்த சைடு பந்து அடிச்சு திரும்பி வந்துடும் இல்ல, பந்து எழும்பு இல்ல. தேர்தல் பொழுது இதெல்லாம் பேச்சாக இருக்கும். நரேந்திர மோடியினுடைய செயலகம் இதெல்லாம் குறிப்பு வச்சிருக்காங்க. தேர்தலும் போது இதெல்லாம் கொடுத்து விடுவாங்க. தாங்கள் கேட்ட மாதிரி பீகார் தேர்தலில் முடிச்சு நான் முடிக்கக்கூடிய கடைசி ஒரு கேள்வியாக நான் எடுத்துக்கொள்கிறேன். ஓரிரு நாட்களில் பீகார் தேர்தலுடைய முடிவு வந்துவிடும். இதுல இப்ப இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட் எக்ஸிட் போல் முப்பத்தி அஞ்சு எக்ஸிட் போல் பண்ணியிருக்காங்க. முப்பத்தஞ்சுல முப்பத்தி ரெண்டு எக்ஸிட் போல் பிஜேபிக்கு கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி வரும்னு சொல்லியிருக்காங்க. எதை காமிக்குது இது? நரேந்திர மோடியினுடைய பெருமையை அல்லவா? இது நடுவுல உங்களுக்கு டெல்லியில பாம்பாஸ்ட், பீகார் முடிவு தேர்தல் வரப்போகுது, delhi bomb blast. ஆனா பி குரு நேயர்களுக்கு கடைசி தகவல்களாக சொல்லி நான் இந்த வர்ணனை முடித்துக் கொள்ளுகிறேன். ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி எங்க போயிட்டாங்க? இந்தியால இல்ல, அயல்நாடு போயிட்டாங்க. அதை அமித் மால்வியா ட்வீட் பண்ணியிருக்காரு. அதுல ஒருத்தன் ஏற்றிருக்கான் காங்கிரஸ்காரன் வந்து, அவங்க போனா நீங்க நீ யார் கேட்கறதுக்குன்னு. ஐயா நீங்க வந்து பீகார்ல பட்ட நாம போட்டாங்க ஜனங்க இவருக்கு, ஓட்டோரி ஓட்டோரினாரு. நம்ம ஊர் முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் போனாரு. எங்க? தர்பங்கா பீகாருக்கு. வாக்கு பத்தி பேசினார், தமிழ்ல பேசினார், ஹிந்தியில பேசினார், அதெல்லாம் ஹிந்தியில அப்படியே பேசிட்டே இருந்தாங்க. அவ்வளவு தூரம் போய் ஓட்சோரி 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 ஓட்சோரின்னு கத்திருந்தார் ராகுல் காந்தி. அதுக்கு இவரு கூட சாலம் போட்டு ஜிங் ஜிங் சித் ஜிங் ஜிங் சித்னு. இப்ப ராகுல் காந்தி எங்க போயிட்டாரு? மு க ஸ்டாலின் ஏன் கேட்கவே இல்லை அதை பத்தி. இதுதான் ஒரு சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி அடுத்த வாரம் நான் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது RAJAGOPALAN டெல்லியிலிருந்து. கார்த்திக்கு வணக்கம், நன்றி, நமஸ்காரம்.
உங்க நேரத்தை இவ்வளவு நேரம் நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.